yazh isaiyazhiன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் மகத்துவம் வாய்ந்த ஆடித்தபசு திருநாள் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். சங்கரன் கோவிலின் பிரசித்தி பெற்ற திருவிழா ஆடித்தபசு வைபவம். இந்த நாளில் சங்கரநாராயணராக காட்சி தரும் சுவாமியையும் கோமதி அம்பாளையும் தரிசித்து வழிபடுவதால் சகல சுபிட்சங்களும் கைகூடும். ஒருமுறை பார்வதி தேவிக்கு பரமன் பரந்தாமன் இருவரில் பெரியவர் யார் என்ற சந்தேகம் எழுந்தது. பூவுலகில் புன்னைவனம் சென்று தவமியற்றினால் அங்கே காட்சி தந்து உன் சந்தேகம் தீர்ப்போம் என்று வழிகாட்டினார் சிவனார். அதன்படி பூமியில் புன்னைவனமான சங்கரன் கோவில் தலத்திற்கு வந்து தவம் இருந்தாள் அன்னை பார்வதி. நாட்கள் நகர்ந்தன. ஆடி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடிய நன்னாளில் அம்பிகைக்கு சங்கர நாராயணராக காட்சி கொடுத்தார் இறைவன். ஹரியும் சிவனும் ஒன்றே என்றுணர்ந்தாள் அம்பிகை. பிறகு ஈசனின் சுயரூப தரிசனத்தை காண வேண்டி மீண்டும் தவத்தை தொடர்ந்தாள் தேவி. அதன் பலனாக தனது சுயரூபத்தில் காட்சி தந்த சிவனார் உமையவளுடன் திருமண கோலம் கண்டார். சங்கரநாராயண தரிசனம் காண்பதற்காக பார்வதி தேவி புரிந்த முதல் தவம் குறித்த விழாவாக ஆடித்தபசும், சிவனாரின் சுயரூப தரிசனம் காண அம்பாள் புரிந்த இரண்டாவது தவம் குறித்த விழாவாக ஐப்பசி திருக்கல்யாண விழாவும் கொண்டாடப்படுகின்றன. இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு சங்கர நாராயணரையும் கோமதி அம்மனையும் தரிசிப்பதால் தம்பதி ஒற்றுமை மேலோங்கும், தடைகள் நீங்கி வீட்டில் சுபகாரியங்கள் கூடி வரும், தொழிலில் அபிவிருத்தி, உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும் என்பார்கள். தட்ச யாகத்தில் பங்கு கொண்ட சூரிய பகவானை கடுமையாக தண்டித்தார் அகோர வீரபத்ரர். அதனால் ஏற்பட்ட உடற்துன்பமும் சிவநிந்தை செய்ததால் ஏற்பட்ட பாவமும் தீர சூரிய பகவான் 16 சேஸ்திரங்களில் சிவபூஜை செய்தார். அவற்றில் ஒன்று சங்கரன் கோவில். இங்கே புரட்டாசி மற்றும் பங்குனி மாதங்களில் சூரிய கதிர்கள் மூலவர் சங்கரலிங்கத்தின் மீது விழுந்து பூஜிப்பதை காண கண்கோடி வேண்டும். இதை தரிசிப்பதால் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அம்மன் சந்நிதியின் பிரகார வாயு மூலையில் புற்றுமண் பிரசாதம் சேமிக்கப்பட்டுள்ளது. இது சகல தோல் நோய்கள் மற்றும் விஷக்கடிகளுக்கு சிறந்த மருந்தாகும். இந்த புற்று மண்ணை நீரில் குழைத்து நெற்றியில் சந்தனம் போலிட்டு குங்குமம் அணிந்தால் கெடுபலன் குறையும், நிம்மதி பெருகும். சங்கரன் கோவிலின் அன்னையான கோமதிக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு.
இங்கு பிறந்த குழந்தைகளை தத்து கொடுத்து வாங்கும் சடங்கை செய்கிறார்கள். மேலும் வேண்டுதல் நிமித்தம் செவ்வரளி மலர்களை பரப்பி அதன் நடுவே இரட்டை தீபங்கள் ஏற்றி வைத்தும் இந்த அம்மனை வழிபடுகிறார்கள். நாகதோஷம் மற்றும் தேள் முதலான விஷ ஜந்துக்களின் தொல்லைகள் நீங்க வெள்ளி மற்றும் தாமிரத்தாலான அவற்றின் வடிவங்களையும், கண் மற்றும் கை கால்களில் ஏற்படும் நோய் மற்றும் குறைபாடுகள் நீங்க வெள்ளி மற்றும் பித்தளையாலான குறிப்பிட்ட உடல் உறுப்புகளையும் இறைவனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். அதேபோல் மனநோய் மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் நாகசுனையில் நீராடி கோமதியம்மன் மற்றும் சங்கரலிங்கனாரை வழிபட்டால் நோய் நீங்கி குணம் பெறலாம் என்பது ஐதீகம். கன்னி மூலையில் நாக ஆபரணம் ஏந்திய ஸ்ரீ சர்ப விநாயகர், வாயு மூலையில் ஸ்ரீ நாகராஜனுக்கு புற்றுக்கோவில் உள்ளது. சர்ப விநாயகரை வணங்கி நாகராஜனுக்கு பால், பழம் முதலியவற்றை நைவேத்தியம் செய்தால் நாகதோஷம் நீங்கும் என்பதும் ஐதீகம். ஆடி தபசு திருநாளாம் இந்த நன்னாளில் நாமும் சங்கரன் கோவில் சென்று ஹரியையும் சிவனையும் கோமதி அம்மனையும் தரிசித்து வாழ்வில் வளங்கள் பல பெறுவோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.